அந்த விஜய்க்கு ஆலோசனை சொல்ற ஆட்கள் தான் யாருமே சரியா இல்லையே. நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்ம எவ்வளவு சொல்லி பார்த்தோம், சரியா வரல. ஆலோசனை உடனே நான் நேற்று இரவேமோ ஒரு தந்தி அடிச்சு இல்லை இமெயிலில் தேசிய மனித உரிமை ஆணையம் புதுடெல்லிக்கும் மாநில மனித உரிமை ஆணையம் சென்னை கிரீன்வேஸ் ரோட்ல இருக்க அதனுடைய ஆணையம், ஆணையம் ஒரு கோர்ட்டு மாதிரி தானே, அது அலுவலகம்னு சொல்ல முடியாது.
புரியுது.
அங்கே இதை முறைப்படுத்தி அவங்க தாக்கி இது கொடுத்துருக்கலாம், ஏன் செய்யவில்லை என்று தெரியவில்லை. விஜய்க்கு ஆலோசனை சொல்லுகின்ற நபர்கள் யாரும் இல்லை என்று நினைக்கிறேன். சரியாக
புரியுது. இப்போ இதே போல எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். விஜயும் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, தமிழகம் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமா திமுக ஆட்சியில உருவாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அதே குற்றச்சாட்டை எதிர்க்கட்சி தலைவர் எப்படி சொல்றாருன்னா, இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல இன்னமும் யார் அந்த சாருன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில அரக்கோணத்துல ஒரு திமுக நிர்வாகி மிக கொடூரமா பாலியல் தவறுகளை செய்திருக்கார். ஆனால் திமுக அவரை மறைக்குது, அவருக்கு பாதுகாப்பு அரணா இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
பாதுகாப்பு
அதை நம்முடைய முதல்வர் ஏற்க மறுக்கிறார்.
சொல்றேன், தினமும் நித்தமும் ஒரு பாலியல் பலாத்காரம் நடக்குது.
சரி,
நீங்க ஒருத்தர் காவல்துறை ஒரு பெண் காவலரை கையை பிடிச்சாங்கன்னு ஒரு செய்தி வந்ததா இல்லையா?
வந்தது. திமுக காரர்
பிடிச்சாரு. பிறகு உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன குழந்தை ஏன் பாலியல் புகார் அந்த குழந்தையை எழுப்பியது.
ஆமா
இப்படியாக நித்தமும் ஒரு பாலியல் புகார் வருகின்றது.
ஆமா.
நித்தமும் ஒரு பட்டப்பகல்ல கொலை நடக்குது.
ஆமா.
நீதிமன்றத்தின் அருகேயே நடக்குது.
ஆமா.
இல்லையா?
ஆமா.
அது மாதிரி போதைப் பொருள்கள், கல்வி நிலையங்கள், பள்ளிக்கூட, கல்லூரி கூட இல்ல, பள்ளிக்கூடங்கள் போதைப் பொருள் வழங்கப்படுகிறது, விற்கப்படுகிறது, கள்ளச்சாராயம். இவ்வளவு இந்த 4 ஆண்டு ஆட்சியில் நடந்தது வந்து உங்களுக்கு நினைவில்லையா?
இது திமுக ஆட்சியில் ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா.